ஹலோ வியூவர்ஸ், காலை வணக்கம். இந்த பாட்டில் நினச்சிடாதீங்க, என்ன அழகாக பூத்துருக்காங்கன்னு பாருங்கள். எனக்கு இந்த கலர் ரொம்ப பிடிக்கும். யாருக்காவது வேணுமா அனுப்பி விடுறேன். போஸ்ட்டில் மூலமாக அவங்களுக்கு அனுப்பி விடுறேன். யாருக்காவது வேணுமா? இந்த கலர் எனக்கு ரொம்ப பிடிக்கும். இங்கே பாருங்கள், பாட்டிலில் பாருங்கள், ஹேங்கிங் பூத்துருக்காங்க. அப்புறம் பவளமல்லி பாருங்கள், ரொம்ப நாள் கழித்து எனக்கு சந்தோஷத்தை கொடுத்துருக்காங்க பாருங்கள். மழையில் மழை பெஞ்சனால நம்ம பூத்துருக்காங்க. அப்புறம் பாருங்கங்க, பூசணி காய்ச்சிருக்காங்க பாருங்க. நிறைய பூக்கள் கொச்ச கொச்சன்னு வந்தாங்க பார்த்தீங்களா பூசணி. ஆனால் நிறைய பூக்கள் மொட்டுக்கள் ஏகப்பட்டது இருக்குது. கீழே பரத்தி விடலான்னு அந்த மழையில் அழுகிருமோன்னு பயமாக இருக்குங்க. இங்கே கூட அந்தி மந்திரம் இருக்குது. இது வந்து சுண்டைக்காய் செடி. இங்கே வெத்தலை போட்டிருக்கேன். நிறைய கீரைகள் ஏகப்பட்டது. மருதாணியெல்லாம் தள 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 தளன்னு பசுமையாக என்ன அழகாக இருக்காங்கன்னு பாருங்கள். மார்னிங் க்ளோரி அங்கேருந்து எட்டி பார்க்குறாங்க. இது வந்து பிரம்மகமலம் பூ மாதிரியே இருக்குங்க. இதெல்லாம் வந்தாச்சுன்னா பிச்சு போடாதீங்க, நமக்கு ஒரு பூக்கள் தானே, பார்க்குறதுக்கு கார்டனுக்கு அழகு கொடுக்கும். இங்கே பாருங்கள், கானாவனம் மழை பார்த்தீங்களா. இதெல்லாம் டேபிள் ரோஸ் பூப்பாங்க. இதெல்லாம் ஒரு ஒரு கலரில் இருக்குது. இன்றைக்கி பூக்களை. அப்புறம் வந்து இது வந்து அழகு இலைகள். அப்புறம் பாருங்கள், இங்கே பாருங்கள் எவ்வளோ பச்சை மிளகா பாருங்கள் பேக் சைடு தோட்டத்தில். அப்புறம் இங்கே கூட இருந்தது. இந்த பாருங்கங்க, இங்கே பாருங்கள், என்ன ஒரு சந்தோஷமாக இருக்குது தெரியுமா. நிறையவே காய்ச்சாங்க. இதெல்லாம் வந்து வசதி கட்டணுங்க. மழை பெஞ்சிக்கிட்டே இருக்கா, அதனால் எங்கள் இந்த பக்கம் வரவே முடியல. ரொம்பவே எனக்கு சந்தோஷமாக இருக்குது. நன்றி.